அன்பார்ந்த நேயர்களே, மேச லக்கணத்தில் பிறந்த தங்களுக்கு எந்த கிரகம் இரண்டும் இணைவு பெற்றால் மிக ராஜயோகத்தை கொடுக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். மேஷ லக்கணம் செவ்வாயினுடைய ஆட்சி பெற்ற லக்கணமாகும். இதற்கு செவ்வாய் கிரகம் வலுப்பெற்றிருந்தால் அவர்களுக்கு வாழ்க்கையில் அனைத்துமே நன்றாக நடக்கும். அது ஒன்று. இரண்டாவதாக பார்க்க போனால் யோகங்கள், சில அமைப்பின்படி யோகங்கள் இருந்தால் அவர்களுக்கு மிக உன்னதமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம். ஒரு ஸ்தானாதிபதியும் மற்றும் திரிகோணம் அதிபதியும் சேர்ந்தால் அவர்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு மேச லக்கணக்காரர்களுக்கு நான்காம் இடமான சந்திரன் அனும் ஐந்தாம் இட அதிபதியான சூரியனும் ஸ்தானம் அதிபதி மற்றும் திரிகோண அதிபதி இருவரும் ஒன்று சேர்வதால் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை அளிக்கக்கூடும். ஆகவே யார் யாருக்கெல்லாம் சந்திரனும் சூரியனும் இணைவு பெற்றிருக்கின்றதோ மேச ராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு பெரிய ராஜயோகத்தை சந்திப்பார்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆகவே மேச ராசிக்காரர்கள் இந்த இணைவு பெற்றவர்களாக இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக மேல்மேலும் தொழிலிலும் சரி மற்றும் வியாபாரத்திலும் சரி பெரிய உச்சத்தை ஒரு கட்டத்தில் அடைவார்கள். அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வமும் அந்த இரண்டு தெய்வங்களையும் சந்திரனையும் மற்றும் சூரியனையும் அந்த கட்டங்களுக்கு அந்த ராசிகளுக்கு உரிய ராசிநாதனை வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் மேல்மேலும் அவர்கள் நல்ல பயன்களையும் நல்ல நன்மைகளையும் நல்ல யோகங்களையும் அடைவார்கள் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. மேலும் மேசராசிக்காரர்கள் மேச லக்கணக்காரர்கள் வருடத்தில் ஒரு முறையாவது திருவண்ணாமலை சென்று திரு அண்ணாமலை ஈஸ்வரரை தரிசித்து வர வேண்டும். அவர்களுக்கு மிகவும் உயர்ந்த இடம், அனைத்து நலன்களையும் வாழ்க்கையில் நல்ல மகிழ்ச்சிகளையும் நல்ல வரவுகளையும் நல்ல தொழிலையும் அமைத்து தரக்கூடிய ஒரு இடமாக அவர்களுக்கு திருவண்ணாமலை அமைகின்றது. திருவண்ணாமலை திரு அண்ணாமலை ஈஸ்வரரை உண்ணாமலை தாயாரை வணங்கி வந்தால் அவர்களுக்கு வாழ்க்கையில் மேன்மேலும் உயர்வுகளையும் உத்தியோகத்தில் உயர்வுகளையும் தொழிலில் மேன்மையையும் கண்டிப்பாக உண்டு பண்ணும். அவரே அவர்கள் திருவண்ணாமலையை அடிப்படையாக கொண்டு வருடத்தில் ஒரு முறை வழக்கமாக வைத்து திருவண்ணாமலை சென்று வருவது நல்லது. ஒரு சிலர் பல முறை கூட சென்று சதித்து வருகின்றோம், அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக எல்லாரும் சென்று வர வேண்டும். இந்த மேச லக்கணம் மேச ராசிக்காரர்கள் சென்று வந்தால் அவர்கள் வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் பெற முடியும் என்பதில் எந்த சிறிதும் ஐயமில்லை. வாழ்க வளமுடன். மேச ராசி மேச லக்கணக்காரர்களுக்கு வணக்கம்.